நாற்பத்தி இரண்டாவது நாளாக ராக்கெட் வீச்சு. இருபது மணி நேரத்திற்கு பிறகு இஸ்ரேலில் அபாய ஒலி. இஸ்ரேல் நகரங்கள் மீது ஹமாஸின் ராக்கெட் வீச்சு வெகுவாக குறைந்த நிலையில் முற்றிலுமாக நின்று போகவில்லை. சுமார் இருபது மணி நேர இடைவேளைக்கு பிறகு சனிக்கிழமை காலை இஸ்ரேல் நகரங்களை நோக்கி ராக்கெட்டுகள் வீசப்பட்டன. அதற்கு முன்னதாக ஐநா நடத்தும் இரண்டு பள்ளிக்கூடங்கள் மற்றும் வடக்கு தெற்கு காசாவில் உள்ள பல இடங்களில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த ராக்கெட் தாக்குதல் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. அஸ்கலான் நகரத்தை நோக்கி வீசப்பட்ட ராக்கெட்டால் அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டது. இதேபோல ஸ்டெரட் என்ற நகரத்தின் மீது ராக்கெட் வீசப்பட்ட நிலையில் ராக்கெட் ஒரு வீட்டிற்குள் சென்று சொருகியதாகவும் அதே நேரம் சேதாரங்கள் இல்லை என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதேபோல டெல் அவீவ் நகரம் மீதும் ராக்கெட்டுகள் ஏவப்பட்டன. இதன் தாக்கங்கள் பற்றிய தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. இதேபோல ஹிஸ்புல்லா தரப்பில் இருந்து இஸ்ரேலின் வடக்கு பகுதியை நோக்கி சனிக்கிழமை சில மணி நேரங்களில் இருபத்தைந்து ராக்கெட்டுகள் ஏவப்பட்டுள்ளன. இதனால் சசா மற்றும் ஸ்டுலா பகுதிகளில் அபாய ஒலி எழுந்தது. அதே நேரம் ராக்கெட்டுகள் திறந்த வெளியில் விழுந்ததாகவும் சேதாரங்கள் இல்லை என்றும் இஸ்ரேல் கூறியுள்ளது. இதேபோல இஸ்ரேலின் வடக்கு நகரமான கிரியாத் ஸ்மோனா மற்றும் மவுண்ட் ஹெர்மோன் பகுதிகளில் ராக்கெட் சைரன்கள் ஒலித்தன. இஸ்ரேல் மீதும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஏமன் ஹவுதி படைகள் நடத்தும் தொடர் தாக்குதல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இஸ்ரேல் காசா மீதான தனது கொடூர தாக்குதல்களை நிறுத்தவில்லை.